FTP நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு மது ஒழிப்பு போராளி காந்தியவாதி சசி பெருமாள் ஆதரவாளர் சுந்தர் அவர்கள் இணைந்திருக்கிறார். வணக்கம்.
வணக்கம்.
அந்த சிவகங்கை திருப்புவனம் லாக்அப் டெத் பற்றிய உங்களுடைய பார்வை என்னவா இருக்கு? தொடர்ந்து லாக்அப் டெத்துகளுடைய எண்ணிக்கை தமிழ்நாடு முழுக்க இருந்துட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில இந்த லாக்அப் டெத் எதை சொல்ல வருது உங்களுடைய பார்வையில?
சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் பகுதியை சார்ந்த அஜித்குமார் என்கிற வாலிபரின் காவல்துறையினுடைய கொடூர தாக்குதலால் உயிர் பலியாகியுள்ள சம்பவம் மிகவும் வருந்தத்தக்கது. அவரை இழந்து வாடும் அந்த குடும்பத்தாருக்கு காந்தியவாதி சசி பெருமாள் ஆதரவு மது ஒழிப்பு போராளிகள் சார்பாக ஆழ்ந்த ஆறுதலையும் ஆதரவையும் பகிர்ந்து கொள்கிறேன். சிவகங்கை மாவட்டத்துல திருப்புவனம் என்கிற பகுதியில் அங்க மடப்புரம் பத்திரகாளி அம்மன் என்கிற கோயில்ல இந்த அஜித்குமார் வயது 27 என்கிற வாலிபர் தற்காலிகமாக, அதாவது ஒப்பந்த அடிப்படையில் வந்து அங்கு காவலாளியாக பணி செய்து கொண்டிருக்கிறார். அப்ப கடந்த 27ஆம் தேதி ஜூன் மாசம் கடந்த 27ஆம் தேதி அந்த கோயிலுக்கு நிகிதா என்கிற ஒரு பெண்மணி, அவர்களுடைய தாயார் வயதான அம்மா சிவகாமி அந்த அம்மா பேரு, அவங்களை அழைச்சிக்கிட்டு அந்த கோயிலுக்கு சாமி கும்பிட போயிருக்கிறாங்க 27ஆம் தேதி. அப்ப அந்த போன சூழல்ல இந்த அஜித்குமார் என்கிற அந்த பணியில் இருந்தவரை அந்த வீல் சேரை எடுத்துட்டு வர சொல்லி அவருடைய உதவி பிரகாரமா அந்த அம்மா வயதான அம்மாவை வந்து கோயிலுக்குள்ள அழைச்சிட்டு போயிருக்கிறாங்க. மறுபடியும் அந்த காரை வந்து பார்க்கிங் செய்வதற்காக கார் சாவியை வந்து இவற்றை கொடுத்திருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு தகவல் வந்து செய்தி வெளிப்படுது. அப்புறம் அதன் பிறகு வந்து அவங்க ஒரு புகார் கொடுக்கப்பட்டதில் அந்த கார்ல இருந்த என்னுடைய ஒரு 9.5 சவரன் 10 சவரன் சொல்றாங்க, அந்த நகைகள் வந்து காணாம போயிருச்சு, இவர் மேலதான் எனக்கு சந்தேகமா இருக்குது அப்படின்னு கொடுக்கப்பட்ட புகார்ல காவல்துறையுடைய காவலர்கள் மேற்கொண்ட விசாரணையில இவருடைய நடந்த சம்பவம் உயிரிழப்பாயிருக்குது அப்படிங்கிற தகவல்களையும் செய்திகளையும் நம்ம வந்து இங்க நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இதுல பலவிதமான முரண்பாடுகளும் பலவிதமான அதிகார துஷ்பிரயோகங்களும் இதுல இருப்பதை நம்ம வந்து கண்கூட பார்க்க முடிகிறது. முதல்ல அந்த கோயில பணி செய்கிற அஜித்குமார் என்கிற வாலிபரு அந்த அம்மாவை வந்து வீல் சேர்ல வந்து தள்ளிட்டு போறதற்காக ஒரு 500 ரூபாய் வந்து அவங்கள்ட்ட வந்து பணம் கேட்டதாகவும், அதுக்கு இவங்களுக்கு வந்து சில வாக்குவாதங்கள் நடந்ததாகவும், அதன் பிறகு ஒரு 100 ரூபாய் கொடுத்திருக்கோம் அப்படிங்கிற ஒரு பேச்சு அடிப்படுது. அப்ப இதன் பிரகாரமா பார்த்தோம்னு சொன்னா அதற்கு பிறகு வந்து திருப்புவனமுடைய காவல் நிலையத்துல இந்த அம்மா போய் அன்றைய 3 மணி இருக்கும் அப்ப போய் இவங்க புகார் கொடுத்திருக்கிறாங்க இந்த வாலிபர் மீது, என்னுடைய கார்ல இருந்த 10 சவர நகையை காணவில்லை, எனக்கு இவர் மேலதான் எனக்கு வந்து சந்தேகம் இருக்கு அப்படின்னு புகார் கொடுத்தது பிரகாரம் அவங்க அந்த நபரை வந்து காவல் நிலையத்துக்கு அழைத்து சென்று போய் விசாரணை மேற்கொண்டதாகவும், அதன் பிறகு வந்து குற்றவியலுடைய தடுப்பு சேர்ந்த சிறப்பு படை என்று சொல்லக்கூடிய அவர்களுடைய விசாரணைக்கு மேற்கொள்ளப்பட்டதுல வந்து இவர் பல கட்டத்திலும் பல விதமாக தாக்கப்பட்டு உயிரிழந்திருக்கிறார். இதுல சில கேள்விகள் எனக்கு நான் அங்க தொடுக்கப்படுகிறேன். ஒரு திருட்டு சம்பவம் நடந்துருச்சு. இந்த அம்மா வந்து காவல் நிலையத்துக்கு போய் 3 மணிக்கு போய் அங்க வந்து புகார் கொடுக்குறாங்க. புகார் கொடுத்த பிறகு வாய்மொழியா தான் அவங்க கொடுக்குறோம் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப கொடுக்கும் பொழுது அவருடைய நபர் அழைச்சிட்டு வராங்க, விசாரணை மேற்கொள்றாங்க. அப்ப எந்த விதத்துல வந்து சரி வர முகாந்திரம் இல்லை அப்படின்னு இருக்கும் பட்சத்துல மேலும் இவர் மீது வந்து விசாரணை மேற்கொள்வதற்காக சிறப்பு தனிப்படைக்க வந்து அவர் ஒப்படைக்கப்படுகிறார்கள். அன்று இரவு முழுவதும் இவரும் இவருடைய சகோதரர் தம்பி, அவர் பேர் நவீன் சொல்றாங்க, மற்றும் இன்னும் ஒரு சில சந்தேகத்திற்கு உட்பட்டக்கூடிய சில நபர்களையும் அழைத்துக் கொண்டு இரவு முழுவதும் இவர்களை வந்து பல விதத்திலும் துன்புறுத்தி இருக்கிறார்கள், பல விதத்திலும் தாக்கப்பட்டிருக்கிறார்கள். எப்ப 27ஆம் தேதி இரவு முழுவதும். அதன் பிறகு வந்து 28ஆம் தேதி மறுநாள் இவரை வந்து எந்தெந்த வித இடங்கள் ஒரு 4-5 இடத்துக்கு அழைச்சிட்டு சென்றிருக்கிறாங்க. ஒரு தோட்டம் இருக்கிற பகுதி, ஒரு பள்ளி இருக்கிற ஒரு பகுதி, அப்புறம் கம்மாக்கரை, அப்புறம் வந்து இந்த கோயிலுடைய அந்த பின்புறம் என்று சொல்றோம் பாத்தீங்களா, கடைசியாக அவர் தாக்கப்பட்டு உயிரிழந்தார் கோயிலுடைய பின்புறம், இந்த மாதிரி இடங்கள்லாம் கொண்டு போய் அவரை வந்து ரொம்ப கடுமையாக தாக்கி இருக்கிறாங்க, அடிச்சிருக்கிறாங்க, சித்திரவதைப்படுத்தி இருக்கிறாங்க. அப்ப சித்திரவதைப்படுத்திருக்க பட்சத்துல வந்து இவர் வந்து வலி தாங்க முடியாம நான் தான் அந்த நகையை எடுத்ததாக வந்து சொன்னதாகவும், அந்த நகை எங்க இருக்கு, இந்த கோயில் வளாகத்துல பின்னாடி இருக்குன்னு சொல்லி கூட்டிட்டு போனதாகவும், அங்க போய் வந்து நகை இருந்தா தானே இல்லைன்னு சொல்லும் பொழுது மறுபடியும் அவர்கள் வந்து கொடூரமா தாக்கி இருக்கிறாங்க. தாக்கி மிளகா பொடியை எடுத்து அவருடைய வாயில மற்றும் அவருடைய அந்த உடல்ல உள்ள அந்த பிறப்புறுப்புகள் எல்லாம் வந்து அதை வச்சு ரொம்ப கொடுமைப்படுத்தி இருக்கிறாங்க. இதை வந்து அந்த பகுதியில வந்து சாமி கும்பிட வந்த அந்த பக்தர்களே, அந்த கோயிலுக்கு வந்த மக்களை வந்து அதை பார்த்திருக்கிறாங்க. பார்த்த அந்த வேலையில வந்து அவங்கள போல விரட்டி விட்டு இருக்கிறாங்க. இதோடைய வீடியோ காட்சி கூட வந்து சமீபத்துல பரவிக்கிட்டு இருக்குது. அந்த கழிவறையில இருந்து ஒரு நபர் வந்து தெரியாம அந்த வீடியோவை எடுத்திருக்கிறாங்க. அப்ப இந்த விடையில இதை விட பல விதமான இந்த களவு போன திருட்டு சம்பவங்கள்லாம் நடந்திருக்குது. பல கோடி பல லட்சங்கள்லாம் வந்து முறைகேடு பண்ணது பல சம்பவங்களா இருக்குது. அது மீதுலாம் வந்து காவல்துறை வந்து பயங்கரமான ஒரு உரிய விசாரணை மேற்கொண்டு அதற்குண்டான நடவடிக்கை வந்து எடுத்துட்டாங்களா? அவ்வளவு துரிதமான நடவடிக்கை எடுப்பதற்கு பின்னால் என்ன காரணம்? அந்த புகார் கொடுக்கப்பட்ட பெண்மணி அவருக்கு சார்ந்திருக்கக்கூடிய ஒரு உறவினர் ஒரு IAS பொறுப்பில் இருப்பதாகவும், அவர் தலைமை செயலகத்தில் வந்து பணியில் இருப்பதாகவும், அவருடைய அந்த பரிந்துரையின் பிரகாரமாக அந்த மாவட்டத்தை சார்ந்திருக்கக்கூடிய அந்த SP அலுவலர் மற்றும் அந்த மானாமதுரையை சார்ந்த DSP மற்றும் அந்த காவல்துறையுடைய திருப்புவனம் காவல்துறையுடைய ஆய்வாளர், காவல் நிலைய ஆய்வாளர், இவர்கள் எல்லாமே வந்து இந்த உடைய அதிகார துஷ்பிரயோகத்துக்கு துணை போயிருக்கிறாங்க. இன்னொரு விதத்துல இந்த அம்மாவை வந்து அந்த தலைமைச் செயலகத்துல இருக்கிறவர் வந்து அவர் உறவினர் என்று சொல்றாங்க, இந்த அம்மாவுடைய கணவர் இங்க வேலை செய்யறோம்னு சொல்றாங்க. அப்ப இவங்க வந்து அதிகாரத்தை வந்து வேற விதமா துஷ்பிரயோகம் பண்றாங்களா? சட்டப்படி அவனை எப்படி அவனை வந்து விசாரணை மேற்கொள்ளணும்?
அவன் திருட்டு பழி சுமத்தப்பட்டிருக்குது, சந்தேகத்தின் பேர்ல நீங்க விசாரணை செய்யறீங்கன்னு சொன்னா முதல்ல அழைச்சு கொண்டு போய் அதை வந்து அறிவியல் பூர்வமா விசாரிக்கிறதுக்கு பல கோணங்கள் இருக்குதுங்கல்ல.
நிச்சயமா நிச்சயமா.
அப்ப சிறப்பு தனிப்படையை வந்து அவங்களுக்கு சிறப்பு தனிப்படையை எப்படி கொடுக்குறாங்க? அவங்களுக்கு பலவிதமான இது போன்ற வழக்குகளை அவங்க வந்து எதிர்பார்த்திருப்பாங்க.
ம்
இவரை வந்து எதுக்கு வந்து வெளிப்புறங்கள்ல போய் வெளியிடங்கள்ல கொண்டு போய் அவர் மீது கடுமையான தாக்குதலை தொடுத்திருக்கிறாங்க, அடிச்சு துன்புறுத்தி இருக்கிறாங்க.
ம்
காவல் நிலையத்துல கொண்டு போய் இவர் மீது ஏதாவது வந்து எஃப்ஐஆர் வந்து அங்கே பதிவு செய்யப்பட்டிருக்கா? கிடையாது. அப்ப இது ஒரு சர்வாதிகார போக்கு தானே. ஒரு காவல் நிலையத்துல இவரை கொண்டு போய் முறையா வந்து இவர் மீது வந்து ஏதாவது வந்து குற்றம் சுமத்தப்பட்டதுக்கான ஆதாரமோ இல்ல அது நிரூபிக்கப்பட்டவன ஆதாரமோ ஏதாவது சாட்சிகள் கிடைக்கப்பட்டதை வந்து வச்சிருக்கோம் அப்படிங்கிற சொல்றதுக்கு ஏதாவது ஆதாரம் இருக்கா? கிடையாது. சரி, இவர் மீது நீங்க கொண்டு போய் அரெஸ்ட் பண்ணிருக்கிறீங்களே, அதுல இருந்து இரவு ஃபுல்லா இருக்கிறாங்க. அப்ப காவல் நிலையத்துல வந்து அவர் மீது ஏதாவது ஒரு அங்க எஃப்ஐஆர் பதிவு பண்ணிருக்கோம்ல, அதுவும் கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இது வந்து நிறைய பேர் வழக்கறிஞர் வல்லுநர்கள் சொல்றாங்க, இது லாக்அப் டெத் கிடையாது, இது ஒரு கஸ்டடி மரணம்.
ம்
இது காவலர்களுடைய கஸ்டடியில இருக்கப்பட்டு அவர்களுடைய துன்புறுத்தலும் அடித்து துன்புறுத்தப்பட்டதிலும் கிடைக்கப்பட்ட ஒரு படுகொலையான ஒரு மரணம் என்று தான் சொல்ல வராங்க.
ம்
அப்ப இந்த இடத்துல யார் யார் சம்பந்தப்பட்டிருக்கிறாங்க? உயர் அதிகாரிகளுடைய அந்த அழுத்தத்தினாலதான் இந்த சிறப்பு படையில் பணிபுரிந்தவர்கள் இந்த மாதிரி கடுமையான ஒரு சூழலுக்கு அவங்களை தாக்கி அடித்து துன்புறுத்தி படுகொலைக்கு ஆளாக்கி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க.
ம்
ஏன் அறிவியல் பூர்வமா வந்து இந்த உடைய நடவடிக்கை மேற்கொண்டிருக்கலாம்ல, இந்த விசாரணை மேற்கொண்டிருக்கலாம்ல. இந்த அம்மா முதல்ல வந்து 10 சவரன் நகையை வந்து கார்ல தான் வச்சிருக்க அப்படின்னு சொல்றாங்க. அவங்க ஸ்கேன் எடுக்க போன இடத்துல அவங்க அம்மாவை ஸ்கேன் எடுக்க போனதாகவும், அந்த இடத்துல போயிருக்கும் பொழுது வந்து நகையெல்லாம் வந்து ஸ்கேன் எடுக்கும் பொழுது இருக்கக்கூடாது, அதனால கலெக்ட் இருக்கும். அதுக்கு பிறகு வந்து அவங்க அம்மா என்ன சொல்லிட்டாங்க, நான் கோயிலுக்கு போகணும், மடப்புற காளியம்மன் கோயிலை போய் பார்க்கணும் அப்படின்னு சொன்னதாகவும், உடனே அவங்க அங்கிருந்து புறப்பட்டு கோயிலுக்கு வந்துட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப வரும்பொழுது நகைகளை உள்ள வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லும் பட்சத்துல இப்ப ஸ்கேன் சென்டர்ல வந்து இது நகைகளை கலட்டும் பொழுதோ அதுக்கு உண்டான ஏதாவது ஒரு சிசிடிவி கேமரா ஆதாரம் இருக்குங்களா? இருக்குமா இருக்காதா? இருக்கும்ல.
நிச்சயமா.
ஆமா. அப்ப இது அறிவியல் பூர்வமா வந்து முதல்ல வந்து இவங்க மேல வந்து இவங்க கொடுத்திருக்கிற புகார்ல வந்து ஒரு உண்மைத்தன்மை இருக்குதா அப்படின்னு ஆராய்ந்து பார்த்திருக்கிறவருக்கு ஒரு வாய்ப்புகளை எடுத்திருக்கலாம்ல. அந்த ஸ்கேன் சென்டர்ல போய் இவங்க நகைகளை வந்து கலட்டி இருக்கிறாங்களா, எடுத்திருக்கிறாங்களா அப்படின்னு சிசி கேமராவில ஏதாவது இருக்குதுங்களா அப்படின்னு பாருங்க.
நிச்சயமா.
அதுக்கு பிறகு வந்து இந்த கோயில் வளாகத்துக்குள்ள எப்படி வந்து சிசி கேமரா இருக்கும்ல, அந்த சிசி கேமரா இவருடைய அந்த நடவடிக்கைகள் என்ன, இவர் எந்தெந்த இடத்துல எப்படி எப்படி போறாங்க, இந்த கார் எங்க போய் நிக்குது, வேற யார், ஏன்னா இவருக்கு வந்து டிரைவிங் தெரியாதுன்னு சொல்றாங்க.
ம்
இவருக்கு டிரைவிங் தெரியாது, வேற ஒரு நபரை கொண்டுதான் அந்த காரை வந்து அந்த பார்க் பண்ணோம் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அப்படி இருக்கும் பட்சத்துல அது சரியான ஒரு கோணத்துல அவங்க விசாரணை மேற்கொண்டிருக்கலாம்ல. அதுவும் மீறி அந்த காருக்குள்ளதான் வந்து அந்த பொருள் நகை இருக்கும் பட்சத்துல இந்த அறிவியல் பூர்வமாக தடவியல் துறையை சார்ந்தவர்கள் கைரேகை மூலம் வந்து அந்த இதுல வந்து செக் பண்ணாங்களா? அப்படி ஏதாவது அவங்க நடவடிக்கை எடுத்திருக்காங்களா? எதுவுமே கிடையாது.
இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல எவ்வளவு தொழில்நுட்பங்கள் இருக்கும் பொழுது இது என்ன ஒரு காட்டுமிராண்டித்தனமான ஒரு விசாரணை மேற்கொண்டு இங்க ஒரு மிகப்பெரிய ஒரு கொடூரமான விதத்துல அவர் கொடூரமா கொலை செய்யப்பட்டிருக்கிறாரு. இது ஜனநாயக நாட்டுக்கு ஏற்படுதுங்களா? ஏற்படுவது கிடையாது. இது மாதிரி இருக்கக்கூடிய எல்லா விதமான விசாரணைகளும் எல்லா மக்களுக்கும் சரி வரும் இந்த மாதிரி துரிதமா நடக்குதுன்னு சொல்ல முடியுமா? நாட்டுல எவ்வளவோ வந்து பல விதமான குற்றங்கள், பலவித திருட்டு சம்பவங்கள் இன்னும் நடந்துகிட்டு தான் இருக்குது, நடந்திருக்குது. அதுக்கான விதத்துல எல்லாம் இவ்வளவு உரிய விதத்துல வந்து இவங்க வந்து நடவடிக்கை எடுத்திருக்காங்களா? இவங்க ஒரு 10 சவரன் நகைன்னு சொல்றாங்க, நூத்துக்கணக்கான 200 சவரன் 100 சவரன் இதுக்கு மேல உள்ளலாம் வந்து நகையெல்லாம் காணாமல் போயிருக்குது அப்படின்னு சொல்லிருக்காங்க. இவ்வளவு துரிதமா நடவடிக்கை எடுத்திருக்காங்களா? அப்ப இதுக்கு என்ன அப்படின்னு சொன்னா, நாங்கள் மேல அதிகாரத்துல இருக்கிறவர்கள் இவர்களுக்கு வந்து இவர் மீது வந்து அழுத்தம் கொடுத்திருக்கிறாங்க.
நீங்க இந்த அழுத்தத்தை எல்லாம் சொல்றீங்க, குறிப்பா காவல்துறையின் துன்புறுத்தல் வந்து இந்த அளவுக்கு இருக்குமா அப்படின்னு ஒரு பார்வை இருக்குல்ல, இதை எப்படி நீங்க பாக்குறீங்க?
இல்ல, காவல்துறையினர் வந்து அணுகுமுறை எப்பவுமே வந்து பொதுமக்களிடம் அவருடைய பேச்சா இருக்கட்டும், அவருடைய செயல்பாடுகளா இருக்கட்டும், அவருடைய அணுகுமுறையா இருக்கட்டும், எப்பவுமே வந்து ஒரு மோசமான ஒரு பிஹேவியர் தான் நம்ம பார்க்க முடியும். அவங்களுடைய வெளிப்பாடுகளை ஒரு அவர்களை பார்க்கும் பொழுது வந்து ஒரு எப்படின்னு சொன்னா ஒரு குற்றவாளியோட கண்ணோட்டத்துல பாக்குறது, தாம் வந்து ஒரு காவலர், நம்மளை ஒண்ணும் அவங்க செய்ய முடியாது அப்படிங்கிற விதத்துல அவங்களை எதிர்த்தரப்பினர்களை வந்து ரொம்ப வந்து ஒரு அதிகார துஷ்பிரயோகங்களோட நடந்து கொள்றது, அவங்களோட நடவடிக்கையெல்லாம் நீங்க காவல் நிலையத்துல போய் பார்த்தாவே தெரியும் அவர்கள் எப்படி எல்லாம் நடந்து கொள்வாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு. இதுக்கு முன்னால் 5 ஆண்டுகளுக்கு முன்னால் கூட சாத்தான்குளத்துல அந்த ஜெயராஜ் பெனிக்ஸ் அவர்கள் காவல் நிலையத்துல வந்து அடித்து துன்புறுத்தப்பட்டு சித்திரவதைக்குள்ளாகி படுகொலை செய்யப்பட்டு அந்த சம்பவம் இன்று வரை அது வந்து நீதி கிடைக்காம தான் நடந்து கொண்டிருக்கிறது. விசாரணை நம்ம கண்கூட பார்க்கலாம். அந்த சம்பவத்துல கூட அந்த கொரோனா காலகட்டத்துல அந்த ஜெயராஜ் பெனிக்ஸ் காவல் நிலையத்துல அடிச்சு துன்புறுத்தப்பட்டு அவ்வளவு மோசமான ஒரு சூழ்நிலைகளை அந்த குற்றங்களை இவங்க எப்படி வந்து மறைக்க பாக்குறாங்க அப்படிங்கிறத இங்க எதிர்பார்க்கிறது. அவங்க வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு குற்றவாளிகளோ இல்ல எந்த வித தவறு செஞ்சவங்களோ ஒண்ணும் கிடையாது. அவர்கள் கடையை வந்து மூட சொல்லப்பட்டதாகவும் அவர்கள் வந்து நேரம் கடத்தியதாகவும் அதுக்காக அவர்களை வந்து அங்கே ஸ்டேஷனுக்கு கொண்டு போய் கொடூரமாக தாக்கப்பட்டதா இதனுடைய சம்பவம். இது பின்னால் இன்னும் வேறு சில தகவல்லாம் இருக்கிறது. சரி, இவ்வளவு தாக்கப்பட்டு காவலருடைய அந்த தாக்கப்பட்டதுல உடல் ரீதியா பல பலவீனங்கள் ஆயிருச்சு. ஏன்னா லத்தி எல்லாம் கொண்டு போய் அவருடைய ஆசன வாயில நினைச்சு ரொம்ப கொடுமைப்படுத்தி இருக்கிறாங்க. அவங்கள மறுபடி வந்து சிறைச்சாலைக்குள்ள வந்து அவங்கள ரிமாண்ட் பண்ணி உள்ள தள்ள போகும்பொழுது அங்க மருத்துவ சான்றிதழ் வாங்க போறாங்க பாத்தீங்களா. இந்த உடல் கண்டிஷனை பார்த்து அவங்களுக்கு வந்து பிட்னஸ் சர்டிபிகேட் கொடுத்திருக்காங்க பாத்தீங்களா. அப்ப அந்த மருத்துவரை வந்து என்ன நம்ம சொல்றது? அப்ப அவங்களும் இந்த குற்றத்துக்கு துணை போன ஒரு சூழல் தான் இருக்கிறாங்க. அப்ப அடுத்து நீதிபதி கிட்ட கொண்டு போய் இவரை சிறைச்சாலை அனுப்புறதுக்காக இவரை கொண்டு போயிரும்பொழுது இவரை பார்த்திருந்தா அவர் வந்து எப்படி அதுக்கு வந்து அவர் சிறைச்சாலைக்கு செல்லலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவர் வந்து ஆத்தரைஸ்ட் கொடுக்க முடியும்? அப்ப அந்த இடத்துல கூட மருத்துவரோ நீதிபதி எப்படி அவர்கள் வந்து இவருடைய உடல் இந்த கண்டிஷன்ல இருக்கும் பொழுது அவரை சிறைச்சாலைக்கு அனுப்புறதுக்கு நீங்க வந்து இது பண்ணீங்க. மருத்துவர் முதல்ல ஒரு உடல் கண்டிஷன் சரியில்லை, இவரை வந்து மருத்துவமனைக்கு தான் அனுப்புறதுக்கு அவங்க வந்து பரிந்துரை பண்ணிருக்கணும். ஒருவேளை அந்த மருத்துவர் வந்து சரியா நடந்திருந்தா இவர்கள் அந்த நேரத்துல இவரை காப்பாற்றுறதுக்கு வாய்ப்புகள் இருந்திருக்கும்.
இவர்கள் தன்னுடைய குற்றத்தை வந்து மறைக்கிறதுக்கான வழிமுறைகளை தான் மருத்துவர் உட்பட அதுல நடந்து கொண்ட அந்த நீதிபதி உட்பட இருந்திருக்கு. மறுபடி சிறைச்சாலைக்குள்ள கொண்டு போய் அவர் உடல் மிகவும் பலவீனமாகி அவருடைய அந்த மரணத்தை வந்து நடந்ததே நாடே கொந்தளிச்சு போச்சு. இன்று வரை அந்த குற்றம் சுமத்தப்பட்ட அந்த காவலர்கள் வந்து சிறைச்சாலையில் இருக்கிறாங்கல்ல, அவங்களுக்கு வந்து அரசு தரப்புல இருந்து இன்னொரு சம்பளம் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. யாரு ஜெயராஜையும் பெனிக்ஸையும் அந்த சம்பவத்துல அடிச்சு துன்புறுத்தப்பட்டு கொலை செஞ்சாங்க பாத்தீங்களா, அந்த காவலர்கள் சிறையில இருக்கிறாங்க. 5 வருஷம் ஆகுது. அவங்களுக்கு இன்னும் வந்து மக்கள் வரி பணத்துல சம்பளம் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அது போல இப்போ எடுத்துக்கங்க, இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த மாதிரி அசம்பாவிதங்கள் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு பல விதத்திலும் நம்ம கூட்டிட்டு காமிக்கிறோம். இதுவரை வந்து இந்த திமுக ஆட்சியில மட்டும் 21 மரணங்கள் நடந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. 24, மன்னிக்கவும் 24 கூட கிடையாது, 31 அப்படிங்கிற ஒரு புள்ளி விவரத்தை வந்து இங்க தெளிவாக பதிவு செய்யறாங்க. 31 மரணங்கள் நடந்ததாக சொல்றாங்க. அப்ப திமுக ஆட்சி வந்து பல விதத்திலும் இந்த காவல்துறை இந்த மக்கள் மீது, அப்பாவி மக்கள் மீது அவர்கள் இந்த விதத்தில் எடுக்கக்கூடிய ஒரு அடாவடித்தனத்தை ஏன் கண்டுகொள்ளாம இருக்கிறது? இந்த மக்களை வந்து இன்னைக்கு வந்து ஒரு தொழில்நுட்பம் நிறைந்த ஒரு வளர்ந்து போகக்கூடிய ஒரு வல்லரசு நோக்கி போகக்கூடிய ஒரு சூழல் இல்லை. இந்த காலகட்டத்திலையும் காவல்துறை எப்படி ஒரு காட்டுமிராண்டித்தனமாக இந்த மாதிரி ஒரு நடவடிக்கையில எடுக்கலாம்? எனக்கு வந்து இங்க நான் தொடுக்கக்கூடிய கேள்விகள் என்னன்னு சொன்னா, ஒரு சாமானியன் இந்த மாதிரி ஏதாவது போய் ஒரு புகார் கொடுத்தால் இந்த மாதிரி ஒரு நடவடிக்கை அவர்கள் எடுப்பார்களா? அப்ப எப்படி இங்க வந்து அவர்களுடைய அதிகாரத்துக்கு ஒரு வகையான சட்டமும் சாமானியர்களுக்கு ஒரு சட்டமா இங்க இருக்கிறது? இங்க அஜித்குமாருடைய தகவலுக்கே வருவோம். அஜித்குமார் வந்து கைது செய்யப்பட்ட பிறகு காவல் நிலையத்துல வச்சு அவரை வந்து விசாரணை மேற்கொள்ளாமல் எதுக்கு அவர்கள் பொது இடத்துல, அதாவது மறைவான இடங்களை கொண்டு போய் அவர்கள் தாக்கியிருக்கிறாங்க? காரணம் அங்கெல்லாம் ஏதாவது வந்து இந்த சிசி கேமராவோ எதுவுமே இல்லாம இருக்கும் அப்படிங்கிற விதத்தில் அவர்கள் இஷ்டத்துக்கு பண்ணியிருக்கிறாங்க. காவல்துறையில் வந்தவர்கள் வந்து சும்மா ஒரு லோக்கல் ரவுடி மாதிரி தான் இருக்கிறதாக சொல்றாங்க. அந்த பகுதியை சார்ந்த மக்களே வந்து ரொம்ப கொதித்து எழுந்து போய் அவங்கள்ட்ட போய் வாண்டடா அந்த ஊடகத்துல போய் அவங்க கருத்தை பதிவு பண்ணியிருக்கிறாங்க. இந்த மாதிரி எல்லாம் துன்புறுத்தப்பட்டாங்க. லுங்கியிலையும் அன்யூனிஃபார்ம்லையும் தான் அவங்க வந்தாங்க. காலில் போட்டு 2 பேரும் வந்து காலில் போட்டு அழுத்தி மிதிச்சிருக்கிறாங்க, கையில 2 பேர் மிதிச்சிருக்கிறாங்க, கழுத்துல மிதிச்சிருக்கிறாங்க. இப்படியாக மருத்துவத்துடைய அந்த சான்றிதழ் பிரகாரமா கிடைக்கப்பட்ட அந்த அறிக்கையில வந்து 44 இடங்கள்ல வந்து இவர் உடல் மீது வந்து காயங்கள் இருக்குது என்று அங்க நீதிபதி விசாரணையில வந்து சொல்றாங்க, கோடிட்டு சொல்றாங்க. அப்ப இது எவ்வளவு பெரிய கொடூரமான ஒரு தாக்குதல். இன்னும் வர அந்த புகார் கொடுத்தாங்க பாத்தீங்களா நிகிதா, அந்த நிகிதாவை பற்றி இருக்கக்கூடிய புகாருடைய தன்மையை வந்து உறுதிப்படுத்தல. அவங்களுக்கு மேல யாரு வந்து அந்த தலைமைச் செயலகத்துல இவங்களை சார்ந்திருக்கக்கூடிய கலெக்டர் ஐஏஎஸ் சொல்றாங்க பாத்தீங்களா, ஐஏஎஸ் அதிகாரி அவரா இல்ல இவரது கணவர் வந்து அங்க பணி செய்யணும்னு சொல்றாங்கல்ல, அதை வந்து இன்னும் அவங்க யாரும் வெளிப்படுத்தல. அப்ப இது ஒரு முறைகேடான ஒரு விசாரணை, அதிகார துஷ்பிரயோக விசாரணை.
ஒரு அப்பாவியை வந்து கொடூரமாக தாக்கி ஒரு படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். இது இந்த ஜனநாயக நாட்டில ஏற்புடையது கிடையாது. அப்ப தொடர்ந்து காலங்காலமாக இது போன்ற அப்பாவிகளுக்கு நடந்து கொண்டுதான் இருக்கிறது. சமீபத்துல கூட நீங்க இப்ப கேட்கப்பட்ட ஒரு கேள்வி இல்ல வந்து எந்த மாதிரி இந்த மாதிரி காவல்துறை மூலம் அசம்பாவிதம் நடக்குது அப்படின்னு கேட்டீங்கல்ல. சமீபத்திலே நான் பல விஷயங்கள் நம்ம சொல்ல முடியும். இப்போ ஒரு காதல் விஷயத்துல வந்து திருவள்ளூர் மாவட்டத்துல பூந்தமல்லி பகுதியில சார்ந்திருக்கக்கூடிய ஒரு வாலிபருடைய தம்பி சிறுவன், அவரை வந்து கூடுதல் டிஜிபியுடைய அந்த வாகனத்தையே பயன்படுத்தி அந்த பையனை கடத்தப்பட்ட சம்பவம் இன்னும் நடந்துகிட்டு இருக்கா இல்லைங்களா விசாரணை? அடையாறுல உள்ள அந்த ஒரு மருத்துவமனையில பணியில் இருந்த ஒரு மருத்துவரை அவர் வந்து ஒரு பெண்மணி தன் கணவர் வந்து அடித்ததுனால வந்து அங்க வந்து சிகிச்சைக்கு போயிருக்கிறாப்புல. எப்படி இந்த காயம் ஏற்பட்டதுன்னு கேட்கப்பட்ட சூழ்நிலையில எனக்கு வந்து என்னுடைய கணவர் அடிச்சதுனால எனக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லும்போது அவருக்கு அந்த மெடிக்கல் சர்டிபிகேட் கொடுக்கும்பொழுது அவங்க புகார் கொடுத்துருக்காங்க காவல் நிலையத்துல. அப்ப காவல் நிலையத்துல புகார் கொடுக்கப்பட்ட பிறகு நீ கொடுக்கப்பட்ட அந்த மெடிக்கல் சர்டிபிகேட்ல வந்து தவறுதலா பொய்யா கொடுத்துட்டு திருப்ப கொடுன்னு சொல்லிட்டு அந்த மருத்துவரையே வெளியில வச்சு மிரட்டி இருக்கிறாங்க அந்த காவல்துறை சார்ந்த ஆய்வாளர். இது சமீபத்தில் நடந்தது. இப்ப சமீபத்துல திருவள்ளூர் மாவட்டத்துல கூட எடுத்தோம்னு சொன்னோம்னு சொன்னா காவல் நிலையத்திலேயே 3 பெண்களை வந்து அந்த காவல்துறையை சார்ந்திருக்கக்கூடிய அந்த ஒரு ஆய்வு காவல்துறை சார்ந்த காவலர் எந்த விதத்தில் தாக்குனாரு, எந்த விதத்தில் நடந்து கொண்டார் என்கிற ஒரு சம்பவத்தை நம்ம வந்து கண்கூட நம்ம தெரிஞ்சுக்கிற முடியும். சமீபத்தில் நடந்ததுதான். இப்படி தொடர்ந்து இந்த மக்கள் மீதும் இந்த அப்பாவி மக்கள் மீதும் இந்த காவல்துறை பல விதத்திலும் வந்து அடாவடித்தனமான ஒரு போக்கை தான் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். என்னைய கூட 2018 காவல்துறை சார்ந்தவர்கள் 2018 காவல் அந்த மெரினா பகுதியில மகளிர் சார்ந்திருக்கவர்கள் மகளிர் தினத்தன்னைக்கு அந்த பெண்கள் பல விதத்தில் வன்கொடுமைக்கு ஆளாவதை கண்டிச்சு ஒரு நிகழ்வு ஏற்பாடு பண்றாங்க. அப்ப அது வந்து அவர்கள் வந்து அந்த நிகழ்வை வந்து நடத்த விடாம அவர்களை வந்து கலைக்கிறாங்க. அந்த சூழ்நிலையில நான் அந்த பகுதியில வந்து போய்கிட்டு இருக்கிறேன். அப்ப நான் இந்த மக்கள் களத்துல பயணிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு போராட்டங்கிற ஒரே காரணத்துக்காக நான் அந்த பகுதியில போனதுக்காக என்னைய காவலர்கள் ஒரு 6-7 பேர் சேர்ந்து குண்டுக்கட்டாக தூக்கி அந்த வாகனத்துல வந்து உள்ள தூக்கி போடுறாங்க. தூக்கி போட்டு அந்த மெரினாவுடைய அந்த காந்தி சிலை இருக்கு பாத்தீங்களா, அதுல இருந்து அப்படி யூட்டர்ன் அடிச்சு அந்த டிஜிபியுடைய சாலை இருக்குங்களா, அதுல இருந்து அந்த மெரினா காவல் நிலையத்துக்கு போறதுக்கு எவ்வளவு தூரம், இடைப்பட்ட தூரம். அந்த இடைப்பட்ட அந்த தூரத்துக்குள்ள அந்த வாகனத்துக்குள்ள வச்சு காவலர்கள் என்ன பயங்கரமான விதத்துல எனக்கு வந்து துன்புறுத்தினாங்க. கழுத்தை போட்டு நெரிச்சாங்க. விரல் 2 விரல் இருக்கு பாத்தீங்களா, அதை அப்படியே என்னுடைய வாய்க்குள்ள விட்டு கொதல் வலையை போட்டு அப்படியே ரொம்ப ஒரு கஷ்டமான ஒரு துன்புறுத்தலுக்கு எனக்கு உள்ளாக்குனாங்க. பயங்கர உடலுக்குள்ள காயம். நான் காவல் நிலையத்துல கொண்டு போய் என்னை துன்புறுத்து எதுக்காக நீங்க அழைச்சிட்டு வந்தீங்க, எதுக்காக நீங்க வந்து கூட்டிட்டு வந்தீங்க அப்படின்னு கேட்கும் சூழல்ல நீ முறையற்ற முறையில என்னோட அடாவடித்தனமா மரியாதை இல்லாம நடந்துக்கிறது, வாடா போடான்னு உரிமையில பேசுறது, அது மட்டும் இல்லாம என்னை அடிச்சு துன்புறுத்தப்பட்டது, காயம் ஏற்படுத்தப்பட்டது, இப்படிமா எந்தெந்த சித்திரவதை செய்ய முடியும் அதெல்லாம் சித்திரவதை செஞ்ச பிறகு என்னை எதுக்காக நீங்க வந்து எந்த முகாந்திரத்துல என்னை வந்து இங்க அழைச்சிட்டு வந்தீங்க அப்படின்னு கேட்கும் பொழுது, முகாந்திரமா கேட்கிற இந்த உன்னை வந்து அந்த பொண்ணு வந்து உன்னை வந்து புகார் கொடுத்திருக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஒரு பொய் புகாரை வந்து பணைகிறதுக்கான விதத்துல என்கிட்ட பேசுறாங்க, ஒரு மிரட்டலை தொடுக்கிறாங்க.
ம். ம்.
அந்த பொண்ணு வந்து நீ வந்து அதை வந்து இது பண்ணிருக்கேன்னு சொல்லிட்டு எங்களை கம்ப்ளைண்ட் பண்ணிருக்குது, இது நான் அழைச்சிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நக்கலான ஒரு பதில் வேற.
ம்.
இந்த சூழ்நிலையில வந்து நான் காவல் நிலையத்திலே உட்கார்ந்து நான் வந்து என்னை நீங்க ரொம்ப அப்பட்டமான விதத்துல என்னை பொய் புகார் போட்டு நீங்க இது பண்றீங்கன்னு சொல்லிட்டு உண்ணாநிலைய வந்து காவல் நிலையத்துல உட்கார்ந்து அவங்க மீது அதுக்கு பிரகாரமாக பத்திரிகையாளர்கள்லாம் அவங்களுக்கு காவல் நிலையத்துக்கு போன் போட்டு இந்த மாதிரி ஒரு மது ஒழிப்பு போராட்டக்காரர் வந்து நீங்க உள்ள அடிச்சு துன்புறுத்துறீங்க, என்ன எதுக்காக கைது பண்ணி கேட்கும் பொழுது வெளியில வந்து செய்தி நியூஸ் பரவுதே, எல்லா மற்ற தோழமைகள்லாம் வந்து அந்த இடத்துல கூடிட்டாங்க அப்படிங்கிற பிரகாரமாக என்னை காவல் நிலையத்திலிருந்து அவங்க வந்து எந்த விதத்திலையும் வந்து பதிவு இல்லாம வெளியில விட்டாங்க.
குறிப்பா
அதுக்கு பிறகு நம்ம மருத்துவமனைக்கு சென்று நான் சிகிச்சை எடுத்துக்கொண்ட பிறகு அந்த விசாரணையை மேலுடைய மனித உரிமை ஆணையமா இருக்கட்டும், மற்றபடி முதலமைச்சர் பிரிவா இருக்கட்டும், அனைத்து பிரிவுகளுக்கும் நான் அதுக்கு உண்டான புகாரை நான் அனுப்பி அந்த விசாரணை நடந்து கொண்டிருக்கிறது.
நிச்சயமா இதனொட்டியே நான் ஒரு கேள்வி கேட்கலாம்னு நினைக்கிறேன். என்னன்னா, இந்த காவல்துறை அத்துமீறல் வந்து இந்த ஆட்சியில மட்டும் இல்லை, தொடர்ந்து எந்த ஆட்சி வந்தாலும் அது தொடர்ந்து இருந்துட்டு கூடிய எந்த சூழ்நிலை தான் இருக்கு. இப்படி இருக்கும்போது இதனால பாதிக்கப்படக்கூடியவர்களின் மனநிலை என்னவா இருக்கு?
பாதிப்படையோட மனநிலையை இப்ப சமீபத்துல இந்த சம்பவத்தை வச்சு நம்ம பேசுவோம். இந்த 6 பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்களா, அதுல 5 பேர் உள்ள இருக்கிறாங்க பாத்தீங்களா, அந்த தனிப்படையை சார்ந்தவர்கள்.
ஆமா,
அவர்களை சார்ந்து இருக்கக்கூடிய குடும்பத்தினர் வந்து தர்ணா போராட்டம் செய்ததாக நீங்க நேற்று செய்தி ஊடகங்களை பார்த்திருக்கலாம்.
நிச்சயம்.
அப்ப அந்த குடும்பத்தை சார்ந்த தர்ணா குடும்பம் என்ன சொல்றோம்னு சொன்னா, எங்களுக்கு எங்களுடைய வீட்டுக்காரர்கள் எல்லாம் வந்து இன்னைக்கு வந்து உள்ள இருக்கிறாங்க, எங்களுடைய குடும்பம் என்ன ஆகுறது, எங்க பிள்ளைகள் பாருங்க என்ன ஆகுறது, எங்களுக்கு மேல் அதிகாரி எங்க வீடு அவங்கள என்ன சொல்றாங்க, அவங்களுக்கு உயர் பொறுப்புல இருக்கக்கூடிய அதிகாரிகள் அவர்கள் சொல்ற வேலையை தான் இவங்க செய்ய முடியும், அவங்க என்ன சொல்றாங்களோ அதெல்லாம் இவங்க செய்ய முடியும் அப்படிங்கிற விதத்துல அவங்க சொல்லும் பட்சத்துல எங்களுக்கு என்ன நிலைமையா, என் குடும்பத்துடைய நிலைமை என்ன, எங்களுடைய பிள்ளை குட்டிகள் என்ன நிலைமை இல்லை அப்படின்னு இது பண்றாங்க. அப்ப இதே மாதிரி இவங்க மூலம் துன்புறுத்தப்படுத்தப்பட்டு பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த குடும்பத்தை சார்ந்தவருடைய பாதிப்புகள் இழப்புகள் எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க.
நிச்சயம்.
உங்களுடைய வீட்டுக்காரர் உள்ள போயிட்டாரு, உங்களுடைய பிள்ளைகளுடைய உங்களுடைய வாழ்வாதார நிலை என்ன அப்படின்னு தொடுக்கிறீங்களே, இவர்களுடைய அந்த பொய் புகாரினாலையும் இவர்களுடைய கொடூர சித்திரவதையினாலையும் எந்த விதத்திலும் முகாந்திரம் இல்லாம படுகொலைக்கு உள்ளாக்கப்பட்ட அந்த குடும்பத்தை சார்ந்த நிலை எப்படி இருக்கும்? இப்ப இந்த அஜித்குமார் கூட எடுத்துக்கோங்க, அஜித்குமாருடைய தந்தை சிறு வயதிலே இறந்து போயிட்டாங்க. அப்ப அந்த தாயார் தான் இந்த பிள்ளைகளை கஷ்டப்பட்டு வளர்த்து ஆளாக்கி இருக்கிறாங்க. இப்ப 27 வயசுல தன்னுடைய பிள்ளையை பறி கொடுத்திருக்கக்கூடிய அந்த தாயாருடைய மனநிலை எப்படி இருக்கும்? அந்த சகோதரனுடைய அந்த குடும்பத்தருடைய மனநிலை எப்படி இருக்கும்? இது போல எவ்வளவு குடும்பங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு அச்சுறுத்தலுக்கும் இந்த மாதிரி பாதிப்புகளுக்கு உள்ளாயிருப்பார்கள். அவர்கள் இன்று வரை எடுக்கும் பொழுது ஜெயராஜ் பெனிக்ஸ் குடும்பத்தை எடுத்துக்கோங்க, இன்று வரை வந்து அதோட இழப்பை வந்து அவங்க வந்து கொடூரமான ஒரு இழப்பு, தாங்க முடியாத துயரத்தில் தான் இருக்கிறாங்க.
அந்த இழப்புகளை இவங்களால வந்து ஈடு செய்ய முடியுமா?
நிச்சயமா.
ஏதாவது வந்து ஒரு குற்றத்தை வந்து சரியான கோணத்துல தான் நீங்க வந்து விசாரித்து அந்த சரியான குற்றவாளி யார் என்கிற முறையில தான் நீங்க வந்து வெளிப்படுத்தணும்.
ம்.
இப்ப நீங்க வந்து இவரை வந்து அஜித்குமார் வந்து அவரை வந்து திருடாரா இல்ல திருடவில்லையா என்று ஒண்ணுமே தெரியவில்லை.
ம்.
அவரை வந்து அடிச்சு துன்புறுத்தப்பட்டதுல இறந்து போயிட்டாரு. இப்ப அந்த காணாமல் போன நகை எங்கே இருக்குது?
ம்.
அப்ப இந்த நகையை யார் எடுத்தது அப்படின்னு சொல்லிட்டு நீங்க எப்படி வெளிப்படுத்த முடியும்?
ம்.
ரெண்டாவது, இந்த புகார் கொடுத்திருக்காங்க பாத்தீங்களா, அந்த புகார் கொடுத்ததுல வந்து என்ன உண்மைத்தன்மை இருக்குது அப்படிங்கிற நீங்க ஏதாவது வெளிப்படுத்தி இருக்கிறீங்களா? இல்ல இது சம்பந்தப்பட்டு இருக்கக்கூடிய மேல் அதிகாரிகள் இருக்கிறாங்கல்ல, அவர்கள் வந்து எந்த விதத்துல வந்து இவர்களுக்கு அழுத்தம் கொடுத்தா இருக்கார்கள் அப்படிங்கிறத வெளிப்படுத்திருக்கிறீங்களா? இப்ப கீழ்மட்டத்தில் இருக்கிறவர்கள் மேல உள்ள அதிகாரிகள் சொன்னதுதான் நாங்க செஞ்சோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இப்ப பலிகாடு ஆக்கப்பட்டது இந்த காவலர்களை தான். அப்ப இதுக்கு மேல இருக்கிறவர்கள் யார் என்று தெரியாமல் தானே போய் கொண்டிருக்கிறது.
ம்.
இப்ப சமீபத்தில கூட கடந்த வாரத்துல ஐயா பழ நெடுமாறன் அவர்களுடைய தலைமையில இந்த இது ராஜீவ் காந்தி அவர்களுடைய அந்த மரணத்தை அந்த உள்ள சிறையில் இருந்தாங்க பாத்தீங்களா, அவருடைய மரண தண்டனையிலிருந்து விடுவிக்கப்பட்டவர்களுக்கான ஒரு நிகழ்வு வந்து முன்னெடுக்கப்பட்டது டி நகர்ல.
ம்.
அப்ப அதுல மேனாள் நீதிபதி சந்துரு ஐயா அவர்கள் தெளிவா ஒரு கருத்தை பதிவு சொன்னாப்புல. கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்னால் ஹைதராபாத்தில் வந்து ஒரு கால்நடை மருத்துவரை வந்து ஒரு 4 நபர்கள் வந்து பாலிய துன்புறுத்தப்பட்டதாகவும் அது மிகப்பெரிய கொந்தளிப்பு ஏற்படுத்தப்பட்டு அவர்கள் உடனே என்கவுண்டர் செய்து என்கவுண்டர் செய்யப்பட்டாங்க, அதுல இறந்து போயிட்டாங்க. உடனே அந்த மக்கள் எல்லாம் காவலர்கள் வந்து புகழ்ந்தார்கள், வாழ்த்தினார்கள், இந்த மாதிரிதான் குற்றவாளி தண்டனை கொடுக்கணும்னு சொல்லிட்டு. அதுக்கு பிறகு விசாரணை மேற்கொண்டது இந்த சம்பவத்துக்கும் இந்த என்கவுண்டர் செய்யப்பட்டவர்களுக்கும் எந்தவித சம்பந்தமும் கிடையாது அப்படிங்கிற ஒரு விசாரணை முடிவில் தெரிந்ததாக இது யாரு சொன்னது?
ம்.
முன்னாள் நீதிபதி சந்துரு ஐயா அவர்கள் பதிவு செய்தார்கள் கடந்த வாரம், நான் சொல்லல.
ம். ம்.
அப்ப ஒரு குற்றவாளி வந்து இங்க யாரு என்று அவருடைய குற்றத்தை சரியாக தெளிவுபடுத்தி அதன் பிரகாரமாக நீங்கள் வந்து நடவடிக்கை எடுக்காமல் கண்மூடித்தனமாக ஒரு பொய் புகாரின் அடிப்படையில நீங்க மேற்கொள்ளப்படக்கூடிய அந்த நடவடிக்கை என்பது எவ்வளவு பெரிய இழப்பு. இப்ப அந்த சம்பந்தமே இல்லாம அந்த உயிர் இழப்பு திரும்ப வந்திருக்குமா?
முடியாது.
இப்ப இந்த குற்றவாளி வந்து அஜித்குமார் வந்து எந்த விதத்திலுமே அவர் குற்றவாளியே இல்லை அப்படின்ற சுதத்துல நீங்க இந்த அத்துமீறல்னால அந்த உயிரிழப்பு போயிருச்சு, திரும்ப வந்திருக்குமா?
ம்.
இப்ப எல்லாம் பெரிய பொதுக்காலத்துல என்ன சொல்றாங்கன்னா, அவர் திருடனே இருந்தாலும் கூட வந்து அது விசாரிக்கிற கோணம் இது கிடையாது அப்படின்னு அவங்க கேள்வி கேட்கிறாங்க.
ம்.
அவர் திருடனே இருந்தாலும் 10 சவரனை தான் திருடி இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னாலும் அதை நீங்க விசாரித்த முறை சரியா அப்படின்னு அவர்கள் கேட்கிறார்கள்.
நிச்சயமா இந்த காவல்துறையின் நடவடிக்கைகளை பற்றியும் அவர்கள் செய்யக்கூடிய இந்த துன்புறுத்தலை பற்றியும் மிக தெளிவா சொன்னீங்க. நம்ம மேலும் ஒரு காணொலியில சந்திக்கலாம்.
நன்றி.